என் அன்பு மகளே, மகனே, தளர்ந்து விடாதே, சோர்ந்து விடாதே. நீ உணருவதை விட வலிமையானவள், நீ நினைப்பதை விட துணிவானவள், நீ அறிந்ததை விட திறமையானவள். ஏனெனில் தேவன் உன்னுடன் இருக்கிறார். பயணம் நீளமாகவும் உன் சக்தி குறைவாகவும் தோன்றும் போது நினைவில் வைத்துக்கொள், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று. பரிசுத்த ஆவியை தேவன் உனக்குள் வைத்திருக்கிறார். நீ உன் போராட்டங்களை தனியாக எதிர்கொள்வதில்லை. நம்பிக்கையோடு முன்னே செல், நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு குறித்திருக்கும் காரியங்களை நீ செய்து முடிக்க முடியும். ஏனெனில் அவருடைய வல்லமை உனக்குள் செயல்படுகிறது. நம்பிக்கையுடன் அடுத்த படியை எடு. மீண்டும் எழுந்திரு. நீ முடிந்து விட்டதில்லை. இப்போதுதான் உன் பயணம் தொடங்குகிறது. தேவன் உன்னுடன் இருக்கிறார். அவருடன் இருந்தால் எல்லாம் சாத்தியமே.